புழல் சிறையில் காவலர் தாக்கியதால் உயிருக்கு போராடி வரும் தனது மகனுக்கு உரிய நீதி வேண்டும் என்று பெற்றோர் கோரிக்கை விடுத்திருக்கின்றனர். Perambalur மாவட்டம் ஆலடிப்பாடியை சேர்ந்த செல்லமுத்து வனிதா தம்பதியின் மகன் கோகுல் ஆவடியை அடுத்த மோரை கிராமத்தில் தனது உறவினர் வீட்டில் தங்கியுள்ளார். கடந்த சனிக்கிழமை கோகுலை கஞ்சா வழக்கில் கைது செய்த சோழவரம் போலீசார் அன்றிரவே நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி புழல் சிறையில் அடைத்தனர். சிறையில் காவலர் ஒருவர் காகித கத்தியால் கோகுலின் தலையில் தாக்கியதில் அவருக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டு ஸ்டான்லி அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். கடந்த செவ்வாய்க்கிழமை கோகுலின் கை கால்கள் செயல்பாட்டை இழந்து உடல்நிலை மேலும் மோசமாகி கோமா நிலைக்கு சென்றதால் அவரின் உயிருக்கு உத்தரவாதம் இல்லை என மருத்துவர்கள் தெரிவித்திருக்கின்றனர். இதுகுறித்து கோகுலின் பெற்றோர் காவல்துறையினரிடம் முறையிட்ட போது கோகுல் அதிக போதைப் பொருட்கள் பயன்படுத்தியதால் இத்தகைய பாதிப்பு ஏற்பட்டிருப்பதாகவும் காவல்துறையினர் தாக்கவில்லை என்றும் தெரிவித்தனர். இந்த நிலையில் உயிருக்கு போராடி வரும் தனது மகனுக்கு உரிய நீதி வேண்டும் எனவும் தனது மகனை தாக்கிய சிறை காவலர் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் கோகுலின் தாயார் கண்ணீர் மல்க கோரிக்கை வைத்திருக்கிறார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.